நற்பவி வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திரக்குரிய பீஜமந்திரங்கள், சித்த பெருமக்கள், நட்சத்திரக்குரிய ஆலயம், கடவுள், பைரவர், நட்சத்திர குறியீடு, உணவு, மரம் என்னென்று பார்த்துட்டு அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்குரிய பீஜமந்திரம் பார்த்தீங்கன்னா உம். முதல் எழுத்தும் இறுதி எழுத்தும். சும்மா எல்லா நட்சத்திரக்குரிய பீஜமந்திரங்களும் அப்படி தான் வரும். சில நட்சத்திரங்களும் மாறுங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ உத்திராட நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் கொங்கணர். கொங்கணர் உங்களுக்கு தெரியும். கொங்கணருடைய ஜீவசமாதி திருப்பதியில் இருக்குது. திருப்பதி வெங்கடாஜலபதி இருக்கிற அந்த உள்ளுக்குள்ள தான் கொங்கணருடைய ஜீவசமாதி இருக்குது. கொங்கணர் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னூதி மலை, ஊதியூர். இப்போ பார்த்தீங்கன்னா அது திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஊதியூர், அது பழைய பேர் பொன் ஊதி மலை. அந்த ஊதி மலையில் தான் அவர் பல ஆண்டுகள் தவம் இருந்திருக்காருங்க. சரிங்களா? அப்போ நம்ம ஊதியூருமே இன்றுமே பார்த்தீங்கன்னா அவர் தவம் இருந்த மலைகள் இருக்குது. அவர் வந்து தங்கத்தை வந்து உருக்கி இது பண்ண இடம்லாம் ஊதியூர் மலையில் இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வேலி போட்டு கவர்மெண்ட் அடைச்சி வச்சுருக்காங்க. நம்ம வந்து பௌர்ணமி அமாவாசை நாட்களில் ஊதியூரில் போய் போயிட்டு வரலாம். அதேமாரி உத்திராட நட்சத்திரம் வர அன்னைக்குமே கொங்கணருக்கு அபிஷேகம் நடக்குது. கொங்கணர் வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவரை நோக்கி தவம் இருந்திருப்பார். ஏன்னா தங்கத்துக்கு கஜானா அதிபதி அப்படி அவருங்கிறதுனால சொர்ண ஆகர்ஷண பைரவர் கொங்கணருக்கு த காட்சி கொடுத்த இடம் ஊதியூர். தங்கம் வேணும், நிறைய பொருள் சேர்க்கணும் அப்படின்னாலே கொங்கணர் வழிபட்டினாலே உங்களுக்கு சிறப்பாக வந்து சேருங்க. அதே மாதிரி திருப்பதி போயிட்டு இருந்தீங்கனாலே கொங்கணர், கொங்கணனுடைய மூச்சு காற்று அவர் எங்கெல்லாம் சுவாசி அந்த மூச்சு காற்று படுற இடத்துலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு அதிகமாக இருக்கும். அதுதான் உலகத்திலேயே பணக்கார சுவாமி பார்த்தீங்கன்னா திருப்பதி. இப்போ கொங்கணருடைய வரலாறு பார்த்தீங்கன்னா கொங்கணர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரை பற்றி அவர் நிறையா நான் யூடியூப்பில் நிறைய பேசியிருக்கிறேன். அதுமாதிரி மற்ற ஏனைய யூடியூப் சேனலில் பேசுகிறப்ப நான் கொங்கணரை பற்றி சொல்லியிருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா சங்ககிரி பக்கத்துலேயுமே ஒரு கிராமத்தில் மலை மேலே ஏறி போனால் அங்கேயுமே கொங்கணர் தவம் இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது, ஆயிரம் ஈட்டீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. ஆயிரமா தங்கம் மாத்தூர். மாத்தூரில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து தவம் இருந்து தங்கத்தின் தரத்தை ஐநூறு ஈட்டீஸ்வரர் ஐநூறு மாதிரி தங்கமாக மாற்றுவார். அது தரம் எனக்கு மனசுக்கு ஒரு ஒத்துக்கலை, திருப்தி ஆகலை அப்படின்னு தான் சிவபெருமான் காட்சி கொடுத்து இலுப்பைக்காட்டில் யாம் இருப்போம் நீ வான்னு சொல்றது இலுப்பைக்காடுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஈட்டீஸ்வரர் கோயில், ஆயிரம் லிங்கங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லிங்கத்தில் உள்ளே இருக்கும். அது ஐநூறு, அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம். அங்கே தான் ஆயிரமா தங்கம், அதான் மாத்தூர், அதான் பத்திரமா தங்கம்னு சொல்லுவோம். அப்போ வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே கொங்கணர் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. நட்சத்திரக்குரிய சித்த பெருமக்களை வழிபட்டாலே நம்மளுக்கு நல்ல நடக்கும். ஏன் சித்தர் வழிபாடு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய சொல்கிறோம்? நம்ம பார்த்தீங்கன்னா நட்சத்திரக்குரிய தெய்வம் இருக்குது சொல்லியிருக்கேன், ஆலயம் சொல்லியிருக்கேன், சித்தரை சொல்கிறோம். நம்மளுக்கு சித்தர் வழிபாடு செய்ய செய்ய தான் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்மாக்கள் குறையும், நம்மளுடைய பாவங்கள் குறையும். ஜாதகத்திலேயா இருக்கட்டும், கிரக தோஷங்களாக இருக்கட்டும், சனீஸ்வர பகவானால ஏகப்பட்ட பிரச்சனை வருதுன்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஜீவசமாதி வழிபாடு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கர்மாக்களாக இருந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க.
கடவுளை காண முயல்வர் மனிதர்கள், கண்டு தெரிந்தவர்கள் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ தன்னோட தவ வலிமையால் கடவுளை தாம் இருக்கும் இடத்தில் வர வைத்தவர்கள் சித்த பெருமக்கள். அப்படியேப்பட்டவங்கள்ட்ட போய் நம்ம சரணடைஞ்ச சரணாகதி அடையணும் ஃபஸ்ட்டு. இன்னைக்கு கனகம்பட்டில் போய் இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா அங்கே போய் சரணாகதி தத்துவத்தை நீங்கள் அடைஞ்சிடணும். நீ தான்ப்பா எல்லாமே சர்க்குருவே, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே சொல்லிட்டு நீங்கள் அங்கே சரணாகதி ஆகிட்டீங்கன்னா உங்களை எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. அதேமாதிரி சித்தர்கள் எப்பயுமே ஜீவசமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிறப்பான வழிபாடு. அதனால தான் நான் முன்னுரிமை கொடுக்குறது சித்தர்கள் வழிபாடு. அப்போ கொங்கணர் சித்தரையே உத்திராடத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நீங்கள் வந்து இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் மாத்தூர் போயிட்டு வரலாம். நீங்கள் திருப்பதிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்தாலும் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே திருப்பதி சென்று வந்தாலே உங்கள் வாழ்வே சுபிக்ஷம். திருப்பதி போனாலே திருப்பதி சொல்லுவாங்க, அது எல்லாருக்குமே பொருந்தும். ஆனால் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பு. மகர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் நிச்சயம் திருப்பதி போயிட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. சரிங்களா? இப்போ அவரோட ஜீவசமாதியை திருப்பதியில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் தவம் இருந்த இடம் ஊதியூர். அவர் தங்கத்தை மாற்றியது சிவகங்கை மாவட்டம் மாத்தூருங்கிற ஊர். அங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி கோயில் இருக்குது, பழமையான கோயிலுங்க. நகரத்தார் நாட்டுக்கோட்டை சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய மேற்பார்வையில் இருக்குது. ஆலயம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. தூண்கள் எல்லாமே அவ்வளோ வேலைப்பாடு. நீங்கள் வந்து ஐநூற்றீஸ்வரர் கோயில் போனீங்கனாலே அந்த கோயிலுடைய அந்த நுழைவாயில் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போனீங்கன்னா பதினெட்டு சித்தர்களுடைய இது சிற்பம் செதுக்கியிருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அதுமாதிரி மேற்கூரையில் பார்த்தீங்கன்னா கொங்கணர் எப்படி தங்கத்தை உருக்குனார் அப்படிங்கிறதுமே அந்த மேற்கூரையில் ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய மரமும் அங்கே இருக்குது அந்த கோயிலில். நீங்கள் அங்கே போனீங்கனாலே உங்கள் சிறப்பு. அந்த கோயிலுடைய தலை விருட்சம் மகிழ மரம். சரிங்களா? அந்த மாத்தூரில் இருக்க கோயிலோட தலை விருட்சம். அப்போ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான நட்சத்திரத்துக்குரிய மரம் என்ன? பலா மரம். பலாப்பழம் நீங்கள் சாப்பிடலாம். பலா கன்றுகளை நீங்கள் வீட்டில் வாங்கி வளர்க்கலாம். பலா மரம்லாம் வீட்டில் வளர்க்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. பால் வர மரம் எதுவாக இருந்தாலும் நம்ம வளர்க்கலாம். இரண்டு கன்றுகளை வாங்கி நட வேண்டும். எந்த மரக்கன்றுகளை நட்டு வளர்த்தாலுமே இரண்டு கன்றுகளாக நட வேண்டும். அது வாழையாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், மாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இரண்டு கன்றுகளை வாங்கி நட வேண்டும். அதுவும் பூசும் சுவாதி நட்சத்திரம் வர நாட்களை நீங்கள் மரக்கன்றுகளை வாங்கி நட்டுவீங்க என்றாலே உங்களுக்கு சிறப்பு தாங்க. உங்கள் நட்சத்திரக்குரிய மரங்களை நீங்கள் தானம் கொடுக்கலாம். உங்கள் ஊரில் கோயில் இருக்குது, நந்தவனம் இருக்குது, கோயிலோட இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பலாக்கன்றுகளை வாங்கி நீங்கள் நட்டு வச்சிங்கனாலே சிறப்பு உண்டுங்க. நட்சத்திரத்துக்குரிய மரங்களை யார் ஒருவர் நட்டு பராமரித்து வருகிறாரோ அவர் வாழ்வில் அனைத்து செல்வங்களுமே பெறுவாருங்க. அவன் ஜாதகமே எப்படியாப்பட்ட தோஷங்கள் வாங்கி ஜாதகமாக இருந்தாலுமே அந்த விருட்சம் வளர வளர அவங்களுக்கு நல்லது நிறைய நடக்க ஆரம்பிக்கும். வாழ்வில் சுபிக்ஷம் உண்டு, எல்லாமே கிடைக்குங்க அவங்களுக்கு. அந்த மரம் அவங்களுக்கு தரும். அதனால தான் மரத்தை நடுவது, மரத்தை பேணுவது, மரங்களை வளர்க்க வேண்டும் என்பதெல்லாம் அவ்வளவு முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு நந்தவனம்னு ஒன்று வச்சு சதுரகிரி மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரங்கள் இருக்குது. இருந்தாலும் மேலேயும் இன்னும் கொண்டு போய் மரக்கன்றுகள் நட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஏன் அங்கே இருக்க மரம் பத்தாதுனா கிடையாது. நம்ம வந்து அந்த மரக்கன்றை நட்டு வைக்கிறப்ப அடுத்த ஒரு சந்ததி அதுக்கெல்லாம் நிழல் படுறப்ப அவங்க வந்து வாழ்த்துறப்ப அதோட வாழ்த்து நம்மளே வளரும்.
நம்மளை வளர வைக்கும். சரிங்களா? அப்போ உத்திராட நட்சத்திரத்துக்குரிய பலா கன்றுகளை நீங்கள் வாங்கி நட்டு வையுங்கள், உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அடுத்தது உத்திராட நட்சத்திரத்துக்குரிய கடவுள் பிரம்மபுரீஸ்வரர், கீழே பூங்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. பிரம்மபுரீஸ்வரர் நீங்கள் திருப்பட்டூர்னு நினச்சிடக்கூடாது. திருப்பட்டூர்லேயுமே பிரம்மபுரீஸ்வரர் இருக்கார். அவர் எல்லாருமே ஜாதக நோட்டை கொண்டு போய் வச்சு வழிபட்டு வருவாங்க. ஜாதக நோட்டை கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா அதில் சந்தனமோ பூவோ நோட்டில் வச்சு கொடுத்தாங்கன்னா சாமி கும்பிட்டு அந்த பூவும் சந்தனம் நோட்டிலேருந்து எடுத்துருங்க. ஜாதக நோட்டு எப்பயுமே வந்து கிழிஞ்சோ அழுக்காக இருக்கக்கூடாது. ஈரத்தோட அந்த பூவு நீங்கள் அந்த சந்தனத்தை நீங்கள் உள்ளே வச்சுட்டீங்கன்னா அது ஊறி அப்படியே அடுத்தடுத்த பக்கம்லாம் போய் அப்படியே கரையை பிடிச்சி சீக்கிரம் இதாயிரும். ஜாதக நோட்டு கிழிந்திருந்தாலோ மடங்கி இருந்தாலோ பிஞ்சு இருந்தாலோ அது ஜாதகருக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும், தெரிஞ்சுங்க. அதனால் திருப்பட்டூர் போனீங்கன்னா அதில் சந்தனம் பூவெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி நீங்கள் வேறு இடத்துல வச்சுட்டு ச ஜாதக நோட்டிலேருந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருங்க. ஜாதக நோட்டுக்குள்ளேயே வெளில வச்சிடாதீங்க, சரிங்களா? அதை தவிர திரும்பி யாரும் சேராதீங்க. உங்களுக்குரிய ஆலயம் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் கீழே பூங்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அப்போ அந்த ஊருக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே அந்த ஆலயத்தில் இருக்கிற பிரம்மேஸ்வரர் போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் சேருங்க. நம்முடைய குலதெய்வம் எப்படி அதேமாதிரி நம்ம நட்சத்திரத்துக்குரிய ஆலயம் சிறப்பு. நம்ம நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்கு போய் நம்ம டைம் கிடைக்கலாம் வழிபட்டு வரலாம். மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போகலாம், ஆறு மாதம் கூட போகலாம். இல்லை சார் என்ன வந்து தூரத்தில் இருக்கேங்க, தூரம்னு வச்சுக்கோங்க, நான் சென்னையில் இருக்கேன், அந்த கோயிலை கீழே பூங்குடின்னு சொல்கிறீங்க, நான் கூகுளில் செக் பண்ணி தான் பார்த்து போகணும், அது எனக்கு பக்கம் இல்லை அப்படின்னா ஆண்டுக்கு ஒரு முறையாவது நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கான பைரவர் முத்தலை வேல் வடுகர் பைரவர். முத்தலை வேல் வடுகர் பைரவர் எங்கே இருக்காரு? கரூரில் இருக்கார். அப்போ கரூரில் சிவன் கோயிலில் இருக்க அந்த முத்து முத்தலை வேல் வடுகர் பதவி பைரவர் போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. பைரவர் வழிபாடு சனீஸ்வர பகவான் வரும் கெடுபலன்களை நிவர்த்தி பண்ணும். ஏழரை சனி, அஷ்டம சனி, ஆர்த்தம சனி, எந்த சனி, கண்ட சனி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பைரவர் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அதே மாதிரி பைரவருடைய வாகனமான நாய்க்கு நீங்கள் உணவிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு பலன் உண்டுங்க. உத்திராடம் வச்சிருக்காருங்க அப்படின்னாலே பைரவர் வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது நம்மளுக்கு எந்தெந்த நட்சத்திரம் நல்லது செய்யும்? அப்போ உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தன்னுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, சரிங்களா? இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்குரிய கடவுள்கள், குறியீடுகள், உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உத்திராட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு இந்த நட்சத்திரங்களை நீங்கள் வழிபட்டு வந்தாலும் நட்சத்திரத்துக்குரிய கடவுளை சித்தப்பெருமாள் வழிபட்டாலே உங்கள் சிறப்பான பலன் உண்டு. சரிங்களா? திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி இந்த நட்சத்திரத்துக்குரிய ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள், நல்லது நிறைய நடக்கும். இந்த நட்சத்திர நாளில் எந்த விஷயங்களாலும் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க, அது உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? அடுத்தது சிறப்பு நட்சத்திரம். சிறப்பு நட்சத்திரங்கள் என்ன? ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்து அந்த முயற்சிகள் பலிக்காமல் காரிய தடைகள் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா சித்தப்பெருமாள்கள் வைத்து தூத்துடு ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் உத்தராடத்திலிருந்து பதிமூணாவது நட்சத்திரம்.
அந்த பதிமூணாவது நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தையோ சித்த பெருமக்களையோ வழிபட ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அடுத்தது எல்லாமே நல்லா நடக்குங்க. அப்படி தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய பதிமூணாவது நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்துக்குரியவர் நடராஜ பெருமாள் உங்களுக்கு தெரியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர் பார்த்தீங்கன்னா சித்த பெருமக்கள் யாருங்கிறத பார்த்து நீங்கள் அவங்கள வழிபட ஆரம்பிக்கணும். இது எல்லாமே செய்ய செய்ய உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சரிங்களா? பதிமூணாம் நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு தன்மை உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய ஆலயங்கள், திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய உணவு, திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய இது, இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறப்பு உண்டு. அடுத்தது இந்த நட்சத்திரம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது பகை நட்சத்திரங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரம் நல்லது செய்யுமா? ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொருடைய தன்மைக்கு அதோட வேலை செஞ்சு போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பணப்பகை நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் வந்து பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். பணப்பகை நட்சத்திரம் அது என்ன அப்படின்னா நம்மள்ட்ட இருக்க பணத்தை விரயமாக்கும். தேவையில்லாமல் நம்மள்ட்ட இருக்க பணத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல பெனால்ட்டி கட்ட வைக்கும், ஃபைன் கட்ட வைக்கும், ஏதாவது ஒன்று பண்ணும். அப்போ நம்முடைய பணப்பகை நட்சத்திரம் உங்களுக்கு பன்னெண்டாவது நட்சத்திரம் எது அப்படின்னா பூரம். அப்போ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூர நட்சத்திரம் அன்று பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுப்பது கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அன்றைய நாளில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வந்து வந்து சேருவது சந்தேகம். அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்கினீங்கனால அந்த கடன் அடைப்பதற்கு சிரமம் ஏற்பட்டுவிடும். அப்போ அந்த பணப்பகை நட்சத்திரத்தினால நம்ம கடன் வாங்குவதும் கடன் கொடுப்பதை தவிர்த்து விட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நாளில் நம்ம வண்டி வாகனம் போகிறப்ப நம்ம கவனமாக போகணும். ஹெல்மெட்டு, ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு, இதோட ஜெராக்ஸ் எல்லாமே, லைசன்ஸ் இதோட ஜெராக்ஸ் எல்லாமே நம்ம இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஏங்க பணப்பகை நட்சத்திரத்துக்கு வண்டிக்கு என்ன இருக்குது? ஆமாம், நீங்கள் ஏதாவது ஒன்று மறந்துட்டு போயிடுவீங்க, ஏதாவது ஒரு போலீஸ்காரங்க அங்கே நிப்பாட்டுவாங்க உங்களை. இது இல்லைங்கிறப்ப நீங்கள் ஒரு ஃபைன் கட்டி பெனால்ட்டி கட்டிட்டு வர மாதிரி சூழ்நிலை உருவாக்கும். ஏன்னா அது வந்து பண விரயத்தை உண்டு பண்ணுறது, அது பணப்பகை. பணத்தை நம்மள்ட்ட இருந்து எப்படி பிடிங்கன்னு ஒருத்தவங்க கையில் கொடுக்கலாங்கிற செய்கிற விஷயம் அது. சுப விஷயமா இருந்ததுன்னா சந்தோஷப்பட்டுக்கலாம், விரயமாக இருந்ததுன்னா வருத்தப்படுற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்டு அதனால் அன்றைய நாள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு வைநாசிக நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னாலே நம்மளுக்கு அசிங்கங்கள், அவமானங்கள், கௌரவ குறைச்சல் ஏற்படுத்துகிற நட்சத்திரம். அப்போ உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அப்போ இந்த சுவாதி நட்சத்திரம் வரனால நீங்கள் கவனமாக இருக்கணும். சுவாதி நட்சத்திரக்குரிய நட்பு உறவுகிட்ட நீங்கள் கவனமாக பழக வேண்டும். அவர்களோட உறவு பாராட்டும் போது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு கிண்டல் கேலி பேசுறது, நாலு பேர் முன்னாடி அவங்களை நக்கல் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தீங்கன்னா உங்களோட உறவு வந்து பகையாயிரும். அன்றைய நாளில் தான் நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத அவமான விஷயங்கள்லாம் ஏற்படும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ சுவாதி நட்சத்திரம் வர நாளில் சுவாதி நட்சத்திர உறவு நட்புக்கிட்ட உங்களுடைய நட்பு எப்படி இருக்குது, உறவு முறை எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் சூழ்நிலை உருவாக்கும். இப்போ நல்லது தர நட்சத்திரங்கள் நம்ம பார்த்துட்டோம். திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி. அந்த நாட்கள் நம்ம சிறப்பாக இருக்குங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானது. அடுத்தது நம்மளுக்கான உணவு.
உங்களுக்கான விருட்சமே பார்த்தீங்கன்னா பலாமரம். அதேமாதிரி பலாப்பழம் தான் உங்களுக்கான உணவு. அடுத்து பார்த்தீங்கன்னா பழத்தில் பலாப்பழம், உணவுல கொழுக்கட்டை. அவியல் பொருள் நீங்கள் கொழுக்கட்டை கொழுக்கட்டை சாப்பிட்டீங்கனாலுமே கொழுக்கட்டை வந்து அந்த சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. கொழுக்கட்டை நீங்கள் தானம் பண்ணலாம். வீட்டில் சில அடிக்கடி நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்றது, கொழுக்கட்டை அடிக்கடி யாருக்காவது செஞ்சு கொடுக்குறது மாதிரி விஷயம் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும், குடும்பம் சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக வரும். சரிங்களா? உங்களுடைய யோனி விலங்கு, யோனிங்கிறது நம்மளுடைய நட்சத்திரத்துக்கான விலங்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா திதி கரணம் யோகம்ன்ற இடத்துல யோனின்றது, யோனிக்கு நேராக பார்த்தீங்கன்னா விலங்கு எழுதியிருப்பாங்க, அது உங்களுக்கு பசு. அப்போது உத்திராட நட்சத்திரக்காரங்க பசு மாட்டுக்கு நீங்கள் வந்து கீரை கொடுக்குறது, அகத்திக்கீரை கொடுக்குறது, புல்லுக்கட்டு கொடுக்குறது, வைக்கப்புல் அள்ளி போடுறது, அதை பராமரிக்கிறது, அதுக்கு கொஞ்சம் நேரம் தட்டி கொடுத்து பேசுகிறது, இது மாதிரி பண்ணினீங்கனாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும் பசுவை பராமரித்து வருவது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் அவதரித்த கடவுள் விநாயகர் பெருமாள், விநாயகர். விநாயகர் அகவல் படிக்கிறது, விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் அதுமாரி சதுர்த்தி விரதம் இருக்கிறது, பேர் சுத்திக்கு நீங்கள் கோயிலில் போய் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது, இது மாதிரிலாம் செஞ்சு வந்தீங்கனாலே விநாயகர் உங்களுக்கு அருள் புரிவார். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, அவருடைய நட்சத்திரத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம். அப்போ அது சிறப்பான பலன் உண்டு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குறியீடு, யானை தந்தம், அடுத்து மெத்தை விரிப்பு, இதெல்லாமே உத்திராட நட்சத்திரத்துக்கான குறியீடு. அப்போ நீங்கள் வந்து இந்த மெத்தை விரிப்பு, யானை தந்தத்தை வாங்கி சொல்றீங்க. பழைய வீட்டில் பழைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, யானை தந்தம் ரெண்டு டேபிள் ரெண்டு பக்கம் இருக்கும், வீட்டில் எல்லாம் இருக்க மாதிரி வச்சுருப்பாங்க. அதேமாதிரி குறியீடை நீங்கள் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, விசிட்டிங் கார்டில் ஏதாவது யானை தந்தா ரெண்டு வர மாதிரி நீங்கள் ஒரு இமேஜை நீங்கள் வச்சிங்கனாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்துருக்குறோம்? உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கான பீஜ மந்திரம், அடுத்தது நட்சத்திரத்துக்குரிய சித்தர், நட்சத்திரத்துக்குரிய கடவுள், நட்சத்திரத்துக்குரிய பைரவர் எல்லாம் பார்த்து வந்துருக்குறோம். சரிங்களா? அதேமாரி உங்களுடைய பைரவரை வந்து நீங்கள் போய் உங்கள் நட்சத்திரம் வர நாளில் வழிபடணும். அதேமாதிரி உங்களுடைய நட்சத்திர கடவுளை உத்திராட நட்சத்திர நாளில் வழிபடணும். சித்த பெருமக்களையும் உத்திராட நட்சத்திரம் வந்து நீங்கள் திருப்பதியுமே பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் வர நாளில் போய் நீங்கள் அங்கே தங்கியிருந்து பெருமாளை பார்த்துட்டு வந்துட்டு அங்கே உள்ளுக்குள்ளே தான் அவரோட ஜீவசமாதி இருக்குது. இப்போ அதை வந்து பார்வைக்கு விடலை, அடைச்சி வச்சிருக்காங்க. கேட்டாலும் சொல்கிறது கிடையாது. உள்ள கொங்கனுடைய ஜீவசமாதி திருப்பதி மலை மேலே தான் இருக்குது, அங்கே பெருமாள் பக்கத்தில் தான் இருக்குது அதுவுமே. அதனால் நீங்கள் அங்கே நின்று நீங்கள் கொங்கணர் நினச்சி மனமுருகி நீங்கள் வேண்டிட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. உங்களோட குறியீடுகளை பயன்படுத்துங்கள். நம்மளோட சேனலில் இதே போன்ற நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய நண்பர்களை இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை இதை பதிவிடுங்கள். மீண்டும் இதே போன்று ஒரு நல்லது வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.